அதாவது வெளியுலகத்தில் சினிமாக்காரங்க அப்படின்னாவே ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு, கவர்ச்சி, அவங்க வந்து வானத்திலிருந்து குதித்தவர்கள் அப்படிங்கிற மாதிரியான தோற்றத்தால் தான் அவங்க நட்சத்திரங்கள் அப்படிங்கிற பேரை பெற்றிருக்காங்க. ஸோ நம்மளை சந்தோஷப்படுத்துகிறாங்க. நம்ம எவ்வளவோ உழைச்சி களைச்சி இழைச்சி போய் தியேட்டருக்கு வந்தால் நம்மளை சிரிக்க வைக்கிறாங்க, அழ வைக்கிறாங்க, நெகிழ்ச்சி அடைய வைக்கிறாங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக ரெண்டரை மணி நேரம் நம்ம கவலையெல்லாம் மறக்க வைக்கிறாங்க. ஸோ அப்போ இவங்க கடவுள் தாயா அப்படின்னு சொல்கிற ரசிகர்களும் இருக்காங்க. அதால தான் இந்த நாட்டையே ஆள்ற அளவுக்கு உரிமையை தொடர்ந்து சினிமா உலகத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த மக்கள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதில் எந்தவித மாற்றுக்கிறதும் கிடையாது. இது எல்லாமே கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான். இப்போ சினிமாக்காரங்கனாவே ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க, மட்டமாக பேசுகிறாங்க. இவங்கெல்லாம் நம்மளை ஊரடிச்சு ஒல்ல போட வந்தவனுங்கப்பா அப்படின்னு கண்டமேனிக்கு திட்டுறாங்க. என்ன இந்த ரஜினி, விஜய், அஜித், அப்புறம் கமல், இன்னும் ஒரு சில நடிகர்களோட ரசிகர்கள் மட்டும்தான் அவங்களோட ஹீரோ வந்து இன்னும் கடவுளாகவே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஹீரோக்கள் மனித புனிதர்கள் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் அவங்களோட எண்ணமும் இருக்குது. அவங்கள கழிச்சுட்டு பார்த்தா ஒரு காலத்தில் பொதுவான ரசிகர்கள் அப்படிங்கிற பேரில் சினிமாவை கண்டு ரசித்த அந்த ரசிகர்கள், நான் சொல்கிறது ஜென்ரல் ஆடியன்ஸ், அவங்க எல்லாருமே சினிமா நடிகர்களை வெறுக்க ஆரம்பிச்சாங்க. சரி, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவங்க சரியாக படம் கொடுக்கல அப்படிங்கிறாலையா? அது மட்டும் காரணம் கிடையாதுங்க, அவங்களோட ஆட்டிடியூடு. இன்னைக்கு சமூக வலைதளம் வந்துருச்சு, இன்டர்நெட் வந்துருச்சு. இதனாலேயே பார்த்தீங்கன்னா அவங்களோட உண்மையான முகத்தை அவங்களே வந்து வெளிப்படுத்துகிறாங்க, தெரியப்படுத்துகிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth நாற்பது வருடங்களுக்கு மேலே உச்ச நட்சத்திரம். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டு மக்கள் அவரை கடவுள் ஸ்தானத்தில் வச்சுருந்தாங்க. ஆனால் சோசியல் மீடியா யுகம் வந்ததுக்கப்புறம் ஸ்டெர்லைட், ஐபிஎல் கிரிக்கெட் மேட்சில் போலீஸ் மீது தாக்குதல் பற்றிய ரஜினியோட கருத்து, போராட்டக்காரர்களோட கருத்து, அதுக்கு எதிரான ரஜினியின் கருத்து, பிஜேபி சப்போர்ட்டு, இந்த மாதிரியான சின்ன சின்ன பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சேர்ந்து ரஜினியை மிகப்பெரிய உயரத்திலிருந்து மக்கள் இப்போ தூக்கி எறிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற கருத்து ஒரு பக்கம் இருக்கு. இந்த பக்கம் உலகநாயகன் kamalhaasan என்னதான் நாத்திங்க பேசினாலும் ஒரு பக்கம் ஆத்திகம் சம்பந்தமான படங்கள்ல குறிப்பா சைவமா வைணவானா சைவத்தை முடிஞ்ச அளவுக்கு டேமேஜ் பண்றது, வைணவத்தை தூக்கி நிறுத்துறது, சிவனை முடிஞ்ச அளவுக்கு தங்கள் படங்களை கிண்டல் பண்றது, அதே சமயத்துல விஷ்ணுவை பெருமாளை தன் படங்களில் உசத்தி காட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களையும் இப்போ சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் மக்கள் தசாவதாரம் மாதிரியான படங்களை பார்த்து பார்த்து அவரோட உண்மை முகத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இப்படி இருபெரும் தலைகளோட உண்மை முகத்தை தெரிஞ்சதுக்கு காரணம் வந்து சோசியல் மீடியா. ஸோ இப்போ நிலைமை இப்படி இருக்கும்போது சினிமாவை எந்த அளவுக்கு நாம் வந்து நேசிக்கணும் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க இல்லையோ, அவங்க சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரியை புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் சோசியல் மீடியா காலத்தில் தயவு செஞ்சு முன்னுக்கு பின் முரணா எதுவும் பேச தேவை கிடையாது.
நாம் எதுக்கு வந்திருக்கோம்? சினிமாவில் நடித்தா காசு அப்படின்னா சினிமாவில் நடிச்சுட்டு போயிடணும். மற்றபடி தேவையில்லாத பல விஷயங்களில் மூக்க நுழைச்சி, குறிப்பாக அரசியலில் மூக்க நுழைச்சி பல்ப் வாங்கி தன் ரசிகர்களையும் அவமானப்பட வச்சு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை அடுத்த தலைமுறை செய்யாமல் இருந்தாவே கண்டிப்பாக தமிழ் சினிமா தலை தோங்கும். தமிழ் சினிமா நடிகர்கள் மீதும் கலைஞர்கள் மீதும் மக்களுக்கு நல்ல அபிமானம் ஏற்பட்டு தியேட்டருக்கு படையெடுத்து வருவாங்க. வெற்றி தோல்வி, படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை, இதெல்லாம் அடுத்த விஷயம்தான். முதல்ல நடிகர்கள் சினிமா கலைஞர்கள் அப்படின்னா இயல்பாகவே அவங்க இயல்பானவங்கப்பா அப்படிங்கிற எண்ணம் மக்களுக்கு வரணும். அதை அடுத்த தலைமுறையாவது செய்வார்களா இல்லையா இந்த இன்டர்நெட் யுகத்தில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.